எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்வோலும் பஞ்சனுடைய இதில் சீரியலில் இது 8வது பாகம். 8வது இதில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தென்னை சாகுபடி. தென்னையில் வந்து எப்படி விளைச்சல் அதிகப்படுத்தலாம், அது என்ன முறையில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தென்னை வந்து கற்ப விருட்சம்னு சொல்லுவாங்க. அதாவது தென்னை வந்து வருஷம் பூரா நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும், நம்ம காப்பாற்றக்கூடியது அதுதான் தென்னை. தென்னை வந்து 3 கண், சிவனுக்கு 3 கண், தென்னையிலேயும் 3 கண் இருக்கும். அது இது காயில் பார்த்தீங்கன்னா 3 ஓட்டை இருக்கும், முக்கண்ணன். அதனால தான் சிவபெருமானுக்கெல்லாம் தேங்காயை வந்து உடைச்சி பிரசாதம் வைக்கிறாங்க. தென்னை வந்து தென்னைக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குங்க. தென்னை வந்து அதே மாதிரி வந்து உங்களுக்கு தேங்காய் எண்ணெயில் தான் எல்லா கேரளாலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ நாம் தலைக்கு மட்டும் தேய்க்கிறோம். அதில் நிறைய மருந்துகள்லாம் தயார் பண்ணுறாங்க. இப்போ ஹேர் ஆயிலெலாம் தயார் பண்ணுறதெல்லாம் எல்லாமே தென்னை எண்ணெயில் தான் தயார் பண்ணுறாங்க. அப்புறம் தென்னையில் நிறைய ரகங்கள் இருக்குது. உங்களுக்கு இளநீர் ரகங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி நெட்டை ரகங்கள், குட்டை ரகங்கள், அப்புறம் நெட்டையும் குட்டை கிராஸு. அப்புறம் நெட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட்டு டால் நெட்டைனா கேரளா, இது பொள்ளாச்சி பக்கம் அதான் போட்டிருக்காங்க. ஈஸ்ட் கோஸ்ட் டால் அப்படின்னீங்கன்னா இது தஞ்சாவூர் பக்கம் பட்டுக்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா east coast tall. East coast tall வந்து நெட்டை ஈஸ்ட் கிழக்கு இருக்கிற நெட்டை வந்து என்ன பண்ணணும்னா ஓரளவு சைஸ் பெருசாக இருக்கும், எண்ணிக்கை அதிகமாக வரும். அப்புறம் மேற்கு கடற்கரையில் இருக்கிற அது கேரளா பக்கம் அந்த பக்கம் பொள்ளாச்சி பக்கம்லாம் வரணும்னா அதனுடைய இது அளவு சைஸ் பெருசாக இருக்கும், எண்ணிக்கை கொஞ்சம் குறையும். இப்போ நம்ம பக்கம்லாம் அங்கே இது 8 ரூபா 10 ரூபாய்க்கு போகிறது என்ன காயில் தேங்காயில் கீழே ஒரு மீடியமாக தான் இருக்கும். அங்கே வந்து இப்போ பொள்ளாச்சியெலாம் இப்போ 20 ரூபா, அது இப்போ டிமாண்ட் அதிகமாக இருக்கலாம், இப்போ 25 ரூபா இப்போ கொஞ்சம் கிராக்கி இருக்குது. அதனால் டபுள் விலை கிடைக்கும், நம்மளோட விலை அதிகம் கிடைக்கும். அப்புறம் அதே இளநீ கொடுக்குறாங்க. காய் பெருசாக இருக்கிறனால சேப்பாக இருக்குது, பச்சை இருக்குது, எல்லாமே இளநீ போகுது. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு நாளைக்கு எத்தனை லோடு போகுது தெரியுங்களா? ஒரு நாளைக்கு 300 லோடுக்கு மேலே போகுது. 300 லோடு 400 லோடு போகுது. எல்லாத்தையும் தமிழ்நாடு பூரா போகுது. எல்லா பக்கம் அது சைஸ் பெருசாக இருக்குது, தண்ணி அதிகமாக இருக்கிறனால எல்லா பக்கம் நிறையா போகுதுங்க. வியாபாரி வந்து வெட்டிக்கிட்டு எண்ணிக்கிட்டு ஒரு தேங்காய்க்கு தோட்டத்துலேயே நமக்கு 25 ரூபா எண்ணி கொடுத்துட்டு போயிடுறான், எந்த பிரச்சனையும் இல்லை. இளநீக்கு வெட்டினீங்கன்னா திரும்ப அடுத்தது மேற்குள்ள வந்து சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா சத்து தேங்காய்க்கு போக வேண்டியதில்லை முத்துற வரைக்கும் போகிறது அடுத்த எவ்வளோ இன்னும் சீக்கிரம் வந்துடுங்க. அதை வெட்டினா அடுத்தது வந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா தென்னை காப்பு அதிகமாக இருக்குது, கல் கட்ட சொல்லுவாங்க. கல் கட்டுறது என்ன ஆகுதுன்னா தேங்காய் குரம்பு பிடிச்சி காய் முத்துற வரைக்கும் நம்ம விட்றதில்லை. அதனால் அந்த சத்துக்கள் அதிகம் போகாது. இளநீ மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்குது, அந்த கல் மட்டும் தான் எடுப்பாங்க. மீதி சத்துலாம் தென்னை மரத்துக்கு, தென்னை மரம் ஆரோக்கியம் இருக்கும். அப்புறம் கம்மியாக இருக்கிற தென்னை மரத்தில் கல் கட்டினாங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கட்டினாங்கன்னா அடுத்த வருஷம் வந்து காப்பு அதிகமாகும். ஏன்னா மேலே ஏறி ஏறி மட்டையெல்லாம் அமுத்தி அமுத்தி முதிச்சு மட்டையெல்லாம் உங்களுக்கு வந்து நேராக இல்லாமல் கொஞ்சம் எல்லாம் சாஞ்சு வந்து உள்ள கேப் அதிகம் கிடைக்கும், காற்றோட்டம் அதிகம் கிடைக்கும். தென்னை உள்ள அந்த இது குருத்துக்கெல்லாம் காற்றோட்டம் அதிகம் கிடைக்கும். அதனால் அந்த தென்னையில் வந்து உங்களுக்கு நிறைய ரகங்கள் இருக்குது. அப்போ அதே மாதிரி இளநீர் ரகங்கள் இருக்குது, தனி இருக்குது, அப்புறம் கங்கா பாண்டம் இருக்குது, மலேசியன் டுவார்ஃப் இது உங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் இருக்குது, மஞ்சள் கலர் ஆரஞ்சு கலர் இது மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் நெட்டையும் கிட்டே கிராஸ் பண்ணால் அது இளநீக்கும் ஆகுது. அப்புறம் அதே வந்து இது காய்க்கு ஆகுது, டபுள் பர்பஸ். இது மாதிரி இப்போ நிறைய இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு என்ன உகந்ததோ அதை செய்யுங்க. நாட்டு ரகத்தில் என்ன நமக்கு நன்மைன்னா அது நோய் அதிகம் வரதில்லை. மற்ற ரகத்தில் வர்ற மாதிரி கிராஸ் ரகம் மற்ற இதுலலாம் திரும்ப நோய் நிறையா வருது, இல்லை அது வர்றதில்லை. அது ஒரு இது பெனிஃபிட்டு. அப்புறம் இது வந்து நம்ம எப்படி தென்னை சாப்பிடலான்னு பார்க்குறோம். தென்னை வந்து இது தேங்காயை முளைக்கி போட்டு நம்மளாக எடுத்துக்கலாம், இல்லை தென்னை கன்று நிறைய கிடக்குது, நல்லா தரமான கன்னாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் கன்று ஊன்றதுக்கு முன்னாடியே குழி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நிறையா முறையில் நடுறாங்க. 25 அடிக்கு ஒன்று நடுறாங்க. சில பேர் குற்றமாக இருந்ததுன்னா 20 அடிக்கு ஒன்று நடலாம், அது மாதிரி நடுறாங்க. வேலியோரத்தில் ஓரத்தில் நடுற போது ஒரு 15 அடி 20 அடி இருந்தால் கூட போதும். ஏன்னா ஒரு மரம் இங்கே ஒரு மரம் அங்கே போய் தாஞ்சிக்கும். தோப்பு வைக்கிற போது 25 அடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இதே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தும்கூர், கர்நாடகா அந்த ஏரியாவில் நம்ம தமிழ்நாட்டுக்கார விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 33 அடிக்கு ஒன்று வைக்கிறாங்க. 33 அடினா அவங்க 11 கஜம்னு சொல்கிறாங்க. 33 அடிக்கு ஒன்று வைக்கிற போது இடையில கேப் அதிகமாக இருக்குது, நிழல் அதிகம் விழுகாது. ஒரு ஏக்கருக்கு 40 மரம் தான் வைக்க முடியுங்க. அந்த கேப் அதிகமாக இருக்கும். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா ராகி, கம்பு, வேறு இது கடலை, நிலக்கடலை எல்லா பயிரும் வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த இது வைக்கிற பயிருக்கு நிறையா உரங்கரம் கொடுக்குற மற்றெல்லாம் கொடுக்குற போது அந்த குப்பையெல்லாம் போடுறோம், அந்த சத்து வந்து தென்னை எடுத்துக்குது. நீங்கள் 25 அடிக்கு ஒன்று வச்சிங்கன்னா இப்போ 75 கன்று வைக்கலாம். 75 கன்றில் உங்களுக்கு மரத்தில் என்ன விளைச்சல் வருதோ அந்த விளைச்சல் வந்து 40 கன்றில் வந்துடுது, 40 மரத்துலேயே வந்துடுது. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வெள்ளாமை வந்துடுது, உங்களுக்கு 2 வருமானம் வருது. அங்கே அது மாதிரி பண்ணுறாங்க. நமக்கு அது மாதிரி ஒன்றும் பழக்கம் இல்லை. இங்கே வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கிறதுனால தென்னை வைக்கிறான், சோம்பேறித்தனப்பட்டு, அதனால் அது செய்கிறது இல்லைங்க. இதை மட்டும் வச்சு விட்டு போயிடுறாங்க. அப்புறம் இதில் குஜராத்தில் வந்து பாஸ்கர் சாவேன்னு ஒரு விவசாயி, இயற்கை விவசாயி. அவர் என்ன மெத்தட் பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து 19 ஏக்கர் இருக்குது, ஒரு சின்ன கிணறு தான் வச்சுருக்காரு. ஒரு கிணறு மாதிரி சின்ன கிணறு தான் வச்சுருக்காரு. அதில் வந்து 2 HP சர்வீஸாக மோட்டர் வச்சுருக்காரு. ஒன்றும் அதிகமாக இல்லை, நம்ம வீட்டு கிணத்துக்கு வீட்டு தண்ணிக்கு வச்சுருக்கிற மாதிரி வச்சுருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ட்ரென்ச் அண்ட் பிளாட்ஃபார்ம் மெத்தட் அப்படின்ட்டு 2 வரிசைக்கு 25 அடிக்கு ஒன்று வைக்கிற போது சென்டரில் ஒரு 3 அடி ஆழம் 3 அடி அகலம் இது குழி பறித்து அந்த மண் எடுத்து சைடில் போட்டுறாரு. சைடில் போடுற போது இது குழி ட்ரென்ச்சு பிளாட்ஃபார்ம், அந்த தென்னை மரத்தை சுற்றி மண் ஒரு குவியல் ஆயிடுது. குவியல் ஆகிறது அது நல்லா வேர் நல்லா பிடிச்சி நல்லா வருதுங்க. அது மாதிரி வச்சு விட்டு அப்புறம் அந்த காட்டில் கிடைக்கக்கூடிய வேஸ்ட்டு தென்னை மட்டை, உரி மட்டை, எரி மட்டை எல்லாத்தையும் நறுக்கி உள்ளே போடுறாரு. காட்டில் வேறு ஏதாவது பச்சை இருந்தாலும் நறுக்கி உள்ளே போட்டுறாரு.
அப்புறம் தென்னை மரத்தில் என்ன பண்ணுறாரு, வாணியில் ரெண்டு சைடும் கிளிசிடியா மரத்தை வச்சு விட்றாரு. இந்த கண்ணை வச்சு விட்டு அதையும் நறுக்கி உள்ளே போட்டுறாரு. அப்புறம் இந்த கோட்டுக்கு அந்த கோட்டுக்கு ரெண்டு இடத்துல ரெண்டு எண்ட்லேயும் ரெண்டு மூணு இடத்துல இடையில இது வச்சு விட்றாரு. எது குரோட்டன்ஸ் வச்சு விட்றாரு. குரோட்டன்ஸ் வந்து எதுக்கு வச்சுருக்காரு அப்படின்னா வாட்டர் மீட்டருங்கிறார். என்ன காரணம்னா தண்ணி வந்து ஈரம் பத்தலைன்னா குரோட்டன்ஸ் எல்லாம் வந்து தொங்கி போயிடும். அதை பார்த்தா உடனே தண்ணி விட்டுக்கலாம். வாட்டர் இது மாய்ச்சர் மீட்டர்லாம் வச்சுருக்காங்க, அது மாதிரி அது வேலை செய்யுது. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா தண்ணியை வந்து மரத்துக்கு விடுறதில்ல, இந்த வாணிக்கு மட்டும் தான் விடுறாரு. வாணிக்கு விடுற போது வேர் வந்து இந்த வாணியில் வந்து எடுத்துகிட்டு போயிடுது. அவ்வளோ நீளமாக வேர் வருது. பக்கத்தில் விடுறது வேர் வந்து முடிச்ச மாதிரி சும்மாட மாதிரி மரம் சுற்றியே கிடக்கும், எட்ட போகாது. அது வந்து சவளப்புள்ள மாதிரி ஆயிரும். வந்து தேடி உணவை தேடி அலைஞ்சது தான் நல்லா வலுவாக வளருங்கிறார் அவர். அப்புறம் எல்லாத்தையும் உள்ளே போட போட தண்ணி அதில் விட என்னதுன்னா அதில் மக்கி அந்த இதில் குப்பையாயிருது. ஒன்று குப்பையாகிறவோ இந்த மரம் நிறையா எடுத்துக்குது. அப்புறம் மரத்துக்கு வந்து காட்டிலேருந்து எது வெளியே விடுங்கிறார். நாம் என்ன பண்ணுறோம், உரி மட்டை தென்னை மட்டை ஒன்றா போட்டு எரிக்கிறோம், எல்லாம் வெளியே கொண்டு கொட்டிகிட்டு வரோம். இது ரொம்ப தப்புங்கிறார். என்ன காரணம்னா வருஷம் வருஷம் மண்ணில் இருக்கிற சத்தில் வெளியே போகுது. என்னென்ன சத்து போகணும்னு நமக்கு கரெக்டாக தெரியாது. அதுக்கு நம்ம அதை உரத்தை கொடுக்குறோம், குப்பையை இலவசமாக கிடைக்கிற விட்டு அடிச்சுட்டு உரம் குப்பை அதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணி இது பண்ணுறோம். அது தேவையில்லைங்கிறார். அதாவது மண்ணிலேருந்து மண்ணில் என்ன வருதோ அதை திரும்பி ரிட்டர்ன் பண்ணிடணும், கொடுத்துடணும், மண்ணுக்கே திருப்பி கொடுத்துட்றாரு அவர். அதனால் அது வந்து நல்லா விளைச்சல் அதிகம் வருது. காய் ஒரு 300 காய் வருதுங்கிறார். நல்லது. அவர் வந்து காய் என்ன பண்ணுறாரு, மர காப்பெல்லாம் பார்த்து எல்லா காயுமே முளைக்க வச்சுறாரு. கன்று போட்டு முளைக்க வச்சதுனால நல்ல வியாபாரம், நல்ல வியாபாரத்துக்கு விற்றுக்கிறார், நல்ல விலைக்கு விற்றுக்கிறாரு. அதனால் வந்து இப்போ கண்ணெல்லாம் இப்போ 100 ரூபாய்க்கு போகுது. எல்லா பக்கம் நம்ம பக்கம் 100 ரூபாய்க்கு தான் போகுது, அங்கேயும் 100 ரூபாய்க்கு குறையாம போகுது. நல்ல ரேட்டுக்கு போகுது. அதனால் நல்ல வருமானம். இது மாதிரி. அப்புறம் தண்ணி வந்து 2 HP motor 19 acre பையனை நம்ப முடியுதா? அவர் வந்து தண்ணி அந்த வானியில் மட்டும்தான் விடுறாரு. அப்புறம் நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா அந்த வெள்ளம் மக்கி போய் அந்த குழிக்குள்ளே வந்து வானிக்குள்ளே வந்து அந்த ஈரம் காயாமல் இருக்குது. ஒரு மட்டத்தில் மேலே போட போகிறனால மூடாக்கு போட்ட மாதிரி ஈரம் காயறதில்லை. முதலெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக வந்து தென்னைக்கு 3 நாள் 2 நாள் 3 நாளைக்கு விடுவோம். அவர் வந்து முதல்ல வளர்த்து விட்டார். அப்புறம் மண் வளமாக வளமாக வாரம் ஒருக்கா, அப்புறம் 2 வாரத்துக்கு ஒருக்கா, அப்புறம் இப்போல்லாம் மாதம் ஒருக்கா விட்டாலே நல்லா இருக்குது. தண்ணி அதிகமாக தேவையில்லை. சில பேர் வந்து அது மாதிரி பண்ணுறதுனால பொள்ளாச்சி பக்கமெல்லாம் உடன்பட்ட செல்வராஜெலாம் என்ன பண்ணுறாரு, இப்போ தண்ணியை விடுறதில்லை. அவர் நார் வேஸ்ட்டு மற்றதெல்லாம் கொண்டு வந்து காட்டன் வேஸ்ட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஒரு மண்ணே வந்து ஒரு அடி ஒரு அடி உயரம் அதிகப்படுத்திட்டார். இப்போ அந்த ஈரமே அப்படியே வந்துடுது. இப்போ சில இடத்துல தோட்டத்தில் தண்ணி விடுறது இல்லைங்க, நல்லா தான் இருக்குது, மரம் காயாமல் தான் இருக்குது. அது மாதிரி இந்த இதில் வந்து நிறையா முறைகள் இருக்குது. அந்த எல்லா முறைகளும் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நம்ம பஞ்சகவ்யத்தை எப்படி பயன்படுத்தலாம்னா, மரம் பெருசாக வரைக்கும் மேலே தெளிக்கலாம், 15 நாளைக்கு தெளிக்கலாம். அப்புறம் கண்ணுக்கு ட்ரிப்பில் கலந்து விடலாம், தண்ணியில் கலந்து விடலாம். கலந்து விட்டோம்னா நல்லா வருங்க. இப்போ ரொம்ப மரம் பெருசானதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரே பண்ணுற கஷ்டமானா கீழே தண்ணியில் கலக்கி விட்டலாம். மாதம் ஒருக்கா ஒரு ஏக்கருக்கு 20 லிட்டர் தண்ணி, 20 லிட்டர் பஞ்சகவ்யத்தை தண்ணியில் கலக்கி விட்டலாம் ஒரு ஏக்கருக்கு. அது மாதிரி விடுற போது உங்களுக்கு இது என்ன பண்ணுதுன்னா, மரம் கன்று வச்சு சீக்கிரம் காப்புக்கு வந்துடுது. காப்புக்கு வந்ததுக்கப்புறம் பிஞ்சு கொட்டுறதில்லை, கொலையெல்லாம் நிறையா வருது. பிஞ்சு கொட்டாதனால கொலையில் காய் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்புறம் இது தேங்காய் சைஸ் பெருசாக வருது, சைஸ் பெருசாக வருது. இளநீக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இளநீ வந்து இனிப்பு ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. எல்லா பழத்தோட அது இனிப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் தேங்காயில் வந்து நல்லா முச்சுன்னா பருப்பு திக்காக இருக்குது, கனமாக இருக்குது. கனமாக இருக்கிற போது அதில் ஆயில் அதிகம் கிடைக்கிது. அதாவது கொப்பரை அதிகம் கிடைக்கிது, ஆயில் அதிகம் கிடைக்கிது. இது மாதிரி எல்லா வகையிலுமே நல்லா இருக்குது. அப்புறம் இது கொப்பரையாக எடுத்து நீங்கள் விற்றாலுமே கொப்பரைக்கு வந்து எடை அதிகம் வருது. எடை அதிகம் வருவது உங்களுக்கு ரேட் நல்லா கிடைக்கிது. அதனால் வந்து இந்த முறையில் பயன்படுத்தணும்னா நோய் நொடியில் அதிகம் வரதில்லை. எதாவது தேவைப்பட்டோன்னா நம்ம கீழே இதெல்லாம் போட்டு விட்டுலாம். நம்ம இது வேப்ப புண்ணாக்கு இது மாதிரி சிலதெல்லாம் போடலாம், நுண்ணுயிர் உரம்லாம் போட்டு விடலாம். நம்ம பஞ்சாயத்து கீழே விடுறதுனால அதில் எல்லாமே வந்துடும்னு வச்சுங்களேன். சில பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, பாஸ்கர சேமரம் இருக்கவங்களாம் தென்னையில் ஏறி வெட்டுறதில்லை, தென்னை மரத்தில் மேலே ஏறுறதில்லை, காய் விழுந்தால் மட்டும் பொறிக்கிறாங்க. அது என்ன விதைக்கிறத முளைக்கி தான் போடுறாரு. விலைக்கு விற்றாலும் நம்ம பொள்ளாச்சியில் இப்போ நிறைய பேர் அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. உழு உழுவு எடுத்து விற்றுக்கிறாங்க. ஏன்னா கூலி ஏறுற கூலி அதிகம், பொறுக்கி போடுற கூலி அதிகம், எல்லாமே அதிகம். உழு உழுவு அப்பப்போ எடுத்து போட்டு வச்சுட்டாங்கன்னா செலவு மிச்சமாகுது. நல்லா நெத்து நல்லா கொப்பரை நல்லா இருக்குதுங்க, சைஸ் பெருசாக இருக்கிறனால. சில பேர் முளைக்க போட்டு கண்ணாவும் வியாபாரம் பண்ணுறாங்க, அது ரொம்ப லாபம். அதனால் இந்த முறையெல்லாம் நீங்கள் பின்பற்றினீங்கன்னா தென்னையிலும் லாபம் பார்க்கலாம். தென்னை வந்து ஒரு கற்ப விருட்சம், ஆயுசு உங்களை காப்பாற்றும். அதாவது சொல்கிறாங்கல்ல, பெத்த பிள்ளை காப்பாற்றாட்டி வெச்ச பிள்ளை காப்பாற்றும்னு, கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும். எல்லோரும் நலமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.